எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ருக்மணி. நான் வந்து ஆந்திரா திருப்பதி பக்கத்தில் நகரி டவுனு. டவுனில் வந்து பக்கத்தில் வில்லேஜ் கீழப்பட்டு நாங்கள் அங்கே இருக்கிறோம். நான் வந்து வில்லேஜ் நர்ஸாக ஒர்க் பண்ணுறேன். நான் வில்லேஜ் நர்ஸாக ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கிறோம் நாங்கள். இருந்தாலும் வந்து எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நான் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது நான் மெடிசன்லாம் எடுத்துட்டு இருக்கிறேன். இங்கிலீஷ் மெடிசன்லாம் எடுத்துன்னு இருக்கிறேன். அதை எடுத்துக்கிட்டா கூட எனக்கு அந்த டைமுக்கு மட்டும் கொஞ்சம் க்யூர் ஆகும், மறுபடியும் பழைய ரேஞ்சுக்கே இதாகிடும். அதனால நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். எனக்கு வந்து கேஸ்ட்ரிக் அதிகமாக இருந்துச்சு, அப்புறம் லிவர் ப்ராப்ளம், வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்தது. எவ்வளவோ மெடிசனு, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட்டு சம் இயர்ஸ் நான் எடுத்துக்கிட்டாலும் கூட எனக்கு அது க்யூர் ஆகலை. அப்புறம் எங்கள் பொண்ணு வேலை செய்கிறாங்க கம்பெனியில். அங்கே சாரு மோகன் சாருன்னு அவர் வந்து பிரகாஷ் நீரோ சாரை கூட்டிட்டு வந்து அவர் செக் பண்ணி அப்புறம் எனக்கு இந்த சூர்யா சார் மூலியமா அந்த elements ப்ராடக்ட் எனக்கு அவங்க வந்து சப்ளை பண்ணாங்க. நான் இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் இதை யூஸ் பண்ணி ஒரு 20 டேஸ்ல வந்து எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குது. இப்போ முன்ன இருந்த ப்ராப்ளம் விட இப்போ வந்து எனக்கு ப்ராப்ளம்ஸ் கம்மியா இருக்குது. இதை நான் யூஸ் பண்ணாததுக்கு முன்னாடி நான் weekly once 2 days, weekly 2 days வந்து ஐவி யூஸ் பண்ணுவேன். நான் கம்பல்சரி அது போட்டால் தான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து நான் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து நான் அந்த ஐவி எல்லாம் போட்டுக்கிறது இல்லை, இங்கிலீஷ் மெடிசனும் நான் எடுத்துக்கிறது இல்லை. எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது. 20 டேஸ்லயே வந்து வெயிட் லாஸ் ஆயிருக்குது. அந்த லிவர் ப்ராப்ளம், அந்த கிட்னி ப்ராப்ளம்லாம் எனக்கு கிளியர் ஆயிருக்குது. முன்னெல்லாம் வந்து தூக்கமே இருக்காது. இப்போ வந்து நல்லா தூங்குறேன், நல்லா சாப்பிட்றேன், ஃபீல்டு ஒர்க் வந்து நல்லா செஞ்சுக்கிறேன். முன்னெல்லாம் செய்யவே முடியாது என்னால. நடக்கணும்னா கொஞ்சம் தூரம் நடக்கணும்னா கூட எனக்கு மூச்சு வாங்கும். இதை நான் இந்த elements ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதுல இருந்து அந்த மூச்சு வாங்குற ப்ராப்ளம், நடக்க முடியாம டயர்ட்னஸ் இருக்கிறது, அதெல்லாம் எதுவுமே இல்லை. நான் இப்போ நல்லா ஆக்டிவா இருக்கேன். இது வந்து என்ன 3 மந்த்ஸ் வந்து கண்டினியூ பண்ண சொன்னாங்க. ஆனா நான் 20 டேஸ்ல வந்து எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குது. நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் இந்த ப்ராடக்டை நான் அட்வைஸ் பண்றேன். இதை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச மோகன் சாரு, பிரகாஷ் சாரு, இது கொண்டு வந்து கொடுத்த சூர்யா சாருக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இதை நான் கண்டினியூ பண்ணிட்டு மறுபடியும் நான் நெக்ஸ்ட் இதுல வந்து நான் இன்னும் எந்த அளவுக்கு இருக்கிறேன்னு நான் மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்றேன்.